சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, கூகுள் பே, போன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்களுக்கு வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வர இருக்கின்றன. என்பிசிஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் கொண்டு வந்துள்ள இந்த விதிகளில் பேங்க்கு பணம் அனுப்புவதில் நேரடியாக மாற்றங்கள் வரப்போகிறது என்றும், இந்த விதிகளால் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். யூபிஐ ஆப்களுக்கு ஒவ்வொரு மாதமும் புதிய விதிகள் அமலுக்கு வருகின்றன. பேங்க் மூலம் பரிவர்த்தனை செய்யப்படும் தொகைகள் யூபிஐ ஆப்கள் மூலமே பெரும்பாலும் நடப்பதால் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் அதில் பல்வேறு விதிகளை கொண்டு வருகிறது. இப்போது வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் யூபிஐ டிரான்ஸ்பர் அவுட் விதிகளை அமலுக்கு கொண்டு வர இருக்கிறது. இந்த விதிகள் யூபிஐ லைட் வாலெட்களை பயன்படுத்தும் பேங்க் கஸ்டமர்களுக்கு அமலாக இருக்கிறது. அதாவது யூபிஐ லைட் வாலெட்டுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து குறிப்பிட்ட தொகையை மாற்றிக்கொள்ளலாம். இந்த தொகையை வழக்கமான யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் அதில் வாலெட்டில் இருக்கும் தொகையை திரும்ப பெற முடியாது. அதாவது உங்களது பேங்க் அக்கௌண்டில் இருந்து அதற்கு பணத்தை மாற்றலாம், ஆனால் அதே பணத்தை அதிலிருந்து உங்களது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு திரும்ப பெற முடியாது. ஆகவே அதை செலவு செய்ய வேண்டும், இல்லை என்றால் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இதுவே இப்போதைய நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அப்படியே மாற இருக்கிறது. ஏனென்றால் யூபிஐ லைட் வாலெட்களில் இருக்கும் பணத்தை மீண்டும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றும்படியான டிரான்ஸ்பர் அவுட் சேவையை இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வழங்க இருக்கிறது. ஆகவே யூபிஐ லைட் வாலெட்டில் நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ எவ்வளவு பணம் இருக்கிறதோ அதை மீண்டும் உங்களது பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இந்த சேவையை வழங்குவதற்கு பேங்குகள் மற்றும் யூபிஐ லைட் வாலெட் சேவையை வழங்கும் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், பெஹிம் போன்ற ஆப்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே போல மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் இந்த சேவையை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முடிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.